Karnan தானம் தர்மத்தில் வள்ளல் என்றும் இவனை விட சிறந்த போர்வீரன் இல்லை என்றும் அந்த ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியும் கேட்டிருக்கிறோம். ஆனால் இவனுடைய காதல் கதை ஒரு காவியம் படைக்கும் அளவிற்கு சிறப்பானது என்று தெரியுமா? தன்னை விட உயர்ந்த குடியில் பிறந்த யுருவி என்னும் புக்கிய நாட்டு இளவரசியான பாகுஷா மன்னர் மற்றும் சுப்ராவின் புத்திரியுமான யுருவி கரம் பிடிக்க Karnan மேற்கொள்ளும் போராட்டமே இந்த கதை ஆகும். Karnan பிறந்த கதை ஓரளவிற்கு அனைவருக்குமே பரிச்சயமான ஒன்றுதான். குந்திக்கு அபூர்வமான வரம் ஒன்று கிடைக்கிறது. அதாவது தான் ஒரு தெய்வத்தை மனதார நினைத்து வேண்டி அந்த தெய்வம் மாதிரியே குழந்தை வேண்டும் என்று நினைத்தால் அவளுக்கு அவள் வேண்டிய குழந்தை பிறக்கும். இதை சோதித்து பார்க்கும் எண்ணத்தில் குந்தி ஒரு நாள் சூரியனிடம் வேண்டினாள். அவள் வேண்டுதலின் பலனாய் Karnan அவளுக்கு மகனாய் வந்து பிறந்தான். ஆனால் அவள் ஒரு கன்னித்தாய் என்பதற்காகவே அந்த குழந்தையை அவள் ஒரு கூடையில் வைத்து ஆற்றில் விட்டாள். பிறகு அதிரத நந்தன் மற்றும் ராதையின் மகனாக அறியப்பட்டான். அதாவது சத்திரிய குலத்தில் பிறந்திருந்தாலும் தேரோட்டியின் மகனாகவே வளர்ந்தான். அதே சமயத்தில் புக்கிய நாட்டில் யுருவி அழகே உருவாய் அந்த நாட்டின் இளவரசியாக அவதரித்தாள். அவள் பிறந்தபோது அங்கு வந்த துறவியிடம் அவளை அவளுடைய பெற்றோர்கள் ஆசையாக காட்டினார்கள். அவளை கண்ட அந்த துறவி, இவள் மிக அழகாகவும் அம்சமாகவும் உள்ளாள். ஆனால் வளர்ந்த பின்பு அவளுடைய பருவத்தில் அவளுக்கு இரண்டு பாதைகளை வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பாதை பூக்கள் நிறைந்த பாதையாகவும் ஒரு பாதை முட்கள் நிறைந்த பாதையாகவும் இருக்கும். அந்த பாதையை கவனமாக தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு அவளிடம் உள்ளது என்று கூறினார். இதை கேட்ட தாயும் தந்தையும் சற்று குழப்பமே அடைந்தனர். அவள் பூக்கள் நிறைந்த பாதையில் மட்டுமே பயணம் செய்ய வேண்டும் என்று தங்களுக்குள் முடிவெடுத்து கொண்டனர். கொஞ்சம் வளர்ந்த Karnan தன் விருப்பமான வில், அம்பு போன்ற போர்களை பயிலும் பொருட்டு துரோணாச்சாரியரிடம் சென்று உதவி கேட்டான். ஆனால் அவரோ, நீ ஒரு சத்திரியன் அல்ல, சூத்திர குலத்தில் பிறந்தவன், உனக்கு இந்த கலையை கற்றுக்கொள்ள சிறிதும் தகுதியல்ல என்று கூறி நிராகரித்தார். இந்த போர்க்கலையை கற்றுக்கொள்வது தன்னுடைய கனவு என்று அவர் கால்களில் விழுந்து மன்றாடினான். ஆனாலும் துரோணாச்சாரியர் அவனை பொருட்படுத்தாமல், இது போன்ற கனவுகள் காணக்கூட உனக்கு தகுதி கிடையாது என்று அவனை நிராகரித்து சென்று விட்டார்.
இதனை கேட்டு அந்த இடத்திலேயே Karnan மனம் சுக்குநூறாய் உடைந்தான். அதே சமயத்தில் உருவியோ தனக்கு ஒரு மின்மினி பூச்சு பிடிக்க வேண்டும் என்ற ஆசையில் அதன் பின்னே அலைந்து திரிந்து கொண்டிருந்தாள். அதனை கண்ட அவளுடைய தந்தை அவளை தன் அரண்மனையில் உள்ள ஒரு அறைக்கு அழைத்துச் சென்று அந்த கதவுகளை திறந்து காட்டினார். என்ன ஆச்சரியம்! அந்த அறை முழுவதும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மின்மினி பூச்சிகள் பறந்து கொண்டிருந்தனர், வானத்தில் மின்னும் நட்சத்திரத்தையே தோற்கும் அளவிற்கு. இதனை கண்ட அவளுடைய தாயும் தந்தையும் அவளுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் பூக்கள் நிறைந்த பாதையை மட்டுமே நாங்கள் தேர்ந்தெடுக்க உதவுவோம், ஒரு சமயத்திலும் முட்களை அவளுடைய நிழலில் கூட படவிட மாட்டோம் என்று சபதமெடுத்து கொண்டனர். கொஞ்சம் வளர்ந்த கர்ணனும் துரோணாச்சாரியர் நிராகரிக்கப்பட்ட பின் பரசுராமனிடம் மாணவனாக சேர வேண்டி தான் உருவத்தை ஒரு பிராமண உருவம் போல் மாற்றிக்கொண்டான். பின்னர் பரசுராமை சந்தித்து தான் ஒரு பிராமணன் என்றும் தனக்கு போர்க்கலைகள் பயில விருப்பம் என்றும் கூறி அவருடைய குழுவில் மாணவனாக சேர்ந்தான். நன்றாக பருவமடைந்த உருவிக்கோ சூரிய வெளிச்சத்தில் விளையாடுவது என்றால் பிடித்தமான ஒன்று. ஆனால் அவளுடைய பெற்றோர்கள் அவள் மீது ஒரு சிறு சூரிய வெளிச்சம் கூட படாமல் அடைக்காக்கும் கோழியைப் போல் வளர்த்தனர். அதே சமயத்தில் கர்ணனும் சூரியனே கதி என்று தினமும் சூரியனை நெருங்கும் முயற்சியில் இறங்கிவிட்டான். ஒரு நாள் புக்கிய நாட்டில் குதிரை பந்தயத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தனர். அப்பொழுது அவளை சந்திக்க அவளுடைய தோழிகள் அங்கு கூடியிருந்தனர். அனைவரும் ஆவலாய் காத்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஒரு குதிரையில் கம்பீரமாக ஓங்கி உயர்ந்த வளர்ந்தவனாய் தன் கேசங்களை பறக்க விட்டு ஒரு வீரன் புக்கிய நாட்டை நோக்கி பறந்து வந்து கொண்டிருந்தான். அவன் குதிரையில் பறந்த கொடியை கண்ட தோழிகள், இதோ பார், ஹஸ்தினாபுரத்து இளவரசன் உன்னை காண வந்துவிட்டான் என்று அவளை கேலி செய்தனர். அவன் வருவதைக் கண்டு மகிழ்ச்சியுற்ற அவளும் விரைந்து ஓடி வாசலுக்கு சென்று அந்த குதிரையை பிடித்து தடுத்து நிறுத்தினாள். அவளை கண்ட ஹஸ்தினாபுரத்து இளவரசன் அர்ஜுனனும், இவ்வாறு குதிரைகளை முன்னே வந்து தடுத்து நிறுத்துவது ஆபத்தில் கூட முடியலாம் என்று உனக்கு தெரியாதா என்று கேட்டான். அதனை கேட்டவளோ, மனிதர்களை தான் நம்ப முடியாது, ஆனால் இது போன்ற மிருகங்களை, இது போன்ற விலங்குகளை நாம் முழுமையாக நம்பலாம் என்று கூறினாள். அவளின் பேச்சினை கேட்டு மெச்சியவன், வந்தவரை வா என்று அழைக்கும் பழக்கம் இல்லையா என்று கேட்டான். இதை கேட்டவளும், வேற்று மனிதராக இருந்தால்தான் நாங்கள் அவ்வாறு அழைப்போம். இந்த வீட்டில் ஒருவர், இந்த குடும்பத்தில் ஒருவரை நாங்கள் அவ்வாறு நினைப்பதில்லை என்றும், நீ என்னுடன் என் மனதிற்கு நெருக்கமானவன் என்றும் கூறினாள். இதை கேட்டு ஆனந்தமாக புன்னகைத்த அர்ஜுனனும், ஆனா உன்னுடைய மனதை கிளறும் எண்ணம் எனக்கு இல்லை என்று மனதிற்குள் கூறிக்கொண்டான்.
பின்னர் அர்ஜுனனை தாய் தந்தை இருக்கும் குதிரை போட்டி நடக்கும் இடத்திற்கு கூட்டிச் சென்றவள் தானும் ஒரு தேரோட்டியாக செயல்படப் போகிறேன், என்னுடைய துணைக்கு அர்ஜுனன் வரப்போகிறான் என்று அறிவித்தாள். இதை கேட்ட அர்ஜுனனுக்கு சற்று தயக்கமாக இருந்தாலும் தன்னுடைய தோழிக்காக முழு மனதுடன் ஒத்துக்கொண்டு அவளுடன் குதிரை தேரில் ஒரு அங்கமாக நின்று செயல்பட்டான். ஆனால் குதிரையின் முழு இயக்கமும் அவளுடைய பொறுப்பே. அனைத்து தேர்களும் தயாராய் நிற்க விதிகளின்படி போட்டி தொடங்கியது. அதே சமயத்தில் பரசுராமர் கர்ணனின் இறுதித் தேர்வை சோதிக்க விரும்பி அவனை மலை உச்சிக்கு அழைத்து வந்தார். அங்கு வந்தவர்கள் கர்ணனின் கண்ணை கட்டி அவனுக்கு முன் உள்ள ஒரு பெரிய மரத்தில் ஒரு சங்கினை ஒரு கிளையில் தொங்கவிட்டு அதை குறிப்பார்த்து அம்பை எய்யுமாறு அவனுக்கு கட்டளையிட்டார். சற்று சிரமமான ஒன்றுதான். புக்கிய நாட்டில் உருவியின் தேர் மற்றவர்களை விட சற்று வேகமாகவே வந்து கொண்டிருந்தது. அப்படி அவர்கள் வந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களின் எதிரே ஒரு பெரிய இருள் படர்ந்த குகை தென்பட்டது. அந்த குகையின் உள்ளேதான் செல்ல வேண்டும் என்பதும் அந்த போட்டியின் விதி போலும். அதனால் அந்த இருளிற்கு அவர்களுடைய தேரை நுழைத்தனர். அந்த தேரை அவள் இயக்குவதை அர்ஜுனனால் கணிக்க முடியவில்லை. ஆனால் சற்று யோசித்தவள் தன் கண்களை மூடி அந்த இருளில் தன் காதுகளை கூர்மையாக்கினாள். தன் காதுகளையே கண்களாக மாற்றி வெளிக்காற்று வரும் ஓசையையும் பறவைகள் வெளியே ஒலி எழுப்பும் ச சத்தத்தையும் கவனித்து அந்த திசையில் தன்னுடைய தேரை இயக்கிக் கொண்டிருந்தாள். அதேபோல் இங்கு கர்ணனும் தன்னுடைய காதுகளின் வழியே அந்த சங்கு காற்றில் ஆடும் ஒலியை உணர்ந்தான். பின்னர் சற்று பயத்தோடு அந்த சங்கினை நோக்கி தன்னுடைய அம்பை எய்தான். அதுவும் சற்றும் விலகாமல் அந்த சங்கினை பதம் பார்த்தது. புக்கிய நாட்டில் உருவியின் தேர் மலை இடுக்கில் உள்ள சிறு குறுகலான பாதையில் மேடுகளையும் பள்ளங்களையும் தாண்டி வந்து கொண்டிருந்தது. அந்த சிறு குறுகலான பாதையினை கண்டவள், இதுபோல் குறுகலான இடங்களில் நம்முடைய கவனத்தினை சிதறாமல் நாம் தான் கவனித்து கொள்ள வேண்டும் என்று அர்ஜுனனிடம் பேசிக்கொண்டு வந்திருந்தாள். அவள் கூறியது போலவே இங்கு கர்ணனுக்கும் ஒரு சிறு உருண்டையான கட்டையின் மீது ஒரு சிறிய பலகையை குறுகலாக வைத்து அந்த பலகையின் மீது சரிசமமாக கர்ணன் நிற்கும்படி பரசுராமர் அறிவுறுத்தினார். அதன் பெயரில் தன்னுடைய கவனத்தை சிதற விடாமல் அந்த பலகையின் மீது ஏறி நின்றான். தன்னுடைய எடையை சரிசமமாக வைத்துக்கொண்டு பின்னர் அவனுக்கு பின்னால் உள்ள பெரிய மரத்தில் ஒரு கிளையில் சங்கினை கட்டி தொங்கவிட்டிருந்தார். இப்பொழுது அவன் கைகளில் வில் மற்றும் அம்பினை கொடுத்து அவனுக்கு பின்னால் உள்ள சங்கினை சரியாக குறிப்பார்க்குமாறு அவனுக்கு கட்டளையிட்டார். அவருடைய கண்களையே சற்று நேரம் பயத்துடன் உற்று நோக்கியவன், இதுதான் தன்னுடைய இறுதி தேர்வு, இந்த தேர்வில் தன்னுடைய திறமையை நிரூபிக்க வேண்டும் என்பதன் பொருட்டு அவருடைய கண்களில் தெரிந்த அந்த சங்கின் திசையினை கண்டு அவருக்கு பின்னால் உள்ள பாறையில் தன்னுடைய அம்பு படும்படி வேகமாக எய்தினான். அவன் எண்ணத்திற்கு சற்றும் குறையாமல் அவருக்கு பின்னால் உள்ள பாறையில் பட்ட அம்பு மறு திசையை நோக்கி சீறி பாய்ந்து வந்து அந்த சங்கினை இரண்டாக கிழித்தது. அர்ஜுனனுடன் வாக்குவாதம் செய்த உருவி தேரை செலுத்தி கொண்டிருக்கும் போது அவளுக்கு முன்னால் உள்ள வழியில் பெரிய பள்ளம் மட்டுமே தென்பட்டது. அந்த பள்ளத்தினை தாண்டினால் மட்டுமே அவளால் மறுகரையினை அடைய முடியும் என்ற நிலையில் அர்ஜுனன் அவளுக்கு உதவும் பொருட்டு தன்னுடைய வில்லினை எய்தி அந்த பாலத்தில் ஒரு பெரிய பாலத்தை வரவழைத்தான். அதனை கண்டவளோ சற்று கோபமுற்று, இந்த போட்டியின் விதிப்படி யாருடைய உதவியும் இல்லாமல் தான் இதில் வெற்றி கொள்ள வேண்டும். இதை அறிந்த என் நண்பனாகிய நீயே இவ்வாறு செய்யலாமா என்று அவனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள். சரியாக அதே நேரத்தில் அவளுக்கு பின்னால் தேரோட்டி வந்து கொண்டிருந்த ஒருவன் அந்த பாலத்தில் தன்னுடைய தேரினை நுழைத்து மறுகரையை அடைந்தான். இதை கண்ட அர்ஜுனனும், உருவி, உன்னை விட தாழ்ந்தவன் ஒருவன், சாதாரண குடியில் பிறந்த மனிதன் அவன் உன்னை தோற்கடித்தால் உனக்கு மகிழ்ச்சியாக இருக்குமா என்று அவளை சற்று கிளறி பார்த்தான். இதை கேட்டவளோ, அது என்ன சாதாரண மனிதன்? நான் இளவரசி, ஏன் இப்படி பார்க்கிறாய்? ஒருவர் உயர்ந்து இருப்பதும் தாழ்ந்து இருப்பதும் அவருடைய பிறப்பை பொறுத்தது அல்ல. ஒருவர் சிறப்பாக இருப்பதும் சிறப்பில்லாமல் இருப்பதும், ஒருவர் மகிழ்ச்சியாக இருப்பதும் மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பதும், ஒருவர் நிம்மதியாக இருப்பதும் நிம்மதி இல்லாமல் இருப்பதும் எதுவுமே அவருடைய பிறப்பினை பொறுத்தது அல்ல என்று அவனுக்கு அறிவுரை கூறி கொண்டிருந்தாள். இதை கேட்ட அர்ஜுனனும் அவளை மனதிற்குள் மெச்சிக்கொண்டுதான் இருந்தான். இந்த நிகழ்வை தன் மனக்கண்ணில் கண்ட சற்று தொலைவில் தன் சிஷ்யனுடன் நின்று கொண்டிருந்த பரசுராமர் கர்ணனிடம், நீ உண்மையான பிராமணன்தான் என்று நிரூபிப்பதற்கு இப்பொழுது உனக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த போட்டியில் வென்று சிறந்த மாணவன் என்ற பெயரெடுக்க வேண்டும் என்று கூறினார். இதை கேட்ட கர்ணனும் மனக்குழப்பத்துடனே அவர் சொல்வதை செய்ய தயாரானான். இங்கிருந்து சற்று தொலைவில் ஒரு பாலம் தேவையே இல்லாமல் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த பாலத்தினை சரியாக குறிப்பார்த்து நீ தகர்த்து எறிய வேண்டும். அந்த பாலம் இங்கிருந்து வடதிசையில் உள்ளது. வடதிசையில் ஒரு இருபது கதா தூரம் இருக்கும் என்று கூறினார். தன்னுடைய கண்களை மூடி யோசித்தவன் அந்த பாலத்தை நோக்கி அம்பு எறிய தயாராக நின்றான். அதே சமயத்தில் உருவியின் வற்புறுத்தலுக்கு இணங்க அர்ஜுனனும் அந்த பாலத்தினை தகர்க்க தன்னுடைய அம்புகளை எய்யத் தொடங்கினான்.
இருவர்களினுடைய அம்பும் ஒரே சமயத்தில் அந்த பாலத்தினை தகர்த்து எறிந்தது. இதை கண்ட உருவி மனதிற்குள் அர்ஜுனனை மெச்சிக்கொண்டு அந்த பாலத்தினை தன் குதிரை வண்டியை வேகமாக செலுத்தி கொண்டு ஒரே தாவாக தாவி மற்றொரு திசையை சென்று அடைந்தாள். வேறொரு அம்பு வந்து தக்க சமயத்தில் அந்த பாலத்தினை தகர்த்தது அர்ஜுனனுக்கு மட்டும் சற்று குழப்பமாகவே இருந்தது. இங்கு கர்ணனை பாராட்டிய பரசுராமரோ விஸ்வகர்மா உருவாக்கிய விஜயன் வில்லினை பரிசாக வழங்கியவர் போர்க்களத்தில் உன் எதிரிகளை அழிக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு என்று கூறி அவனை மெச்சிக்கொண்டு அவனுடைய மடியிலேயே சற்று நேரம் கண்ணுறங்கினார். மஞ்சத்தில் அவர் கண்ணுறங்குவதைக் கண்டவனோ தான் ஒரு பிராமணன் என்று என்னுடைய குரு நம்பிக்கொண்டிருக்கிறார். ஆனால் நான் ஒரு சூத்திரன், நான் ஒரு தேரோட்டியின் மகன். அந்த காரணத்தினாலேயே என்னுடைய கனவுகளை நான் செல்லும் இடமெல்லாம் நிராகரிக்கப்பட்டனர். வேறு வழி இல்லாமல் நானும் என்னுடைய குருவை ஏமாற்றும் செயலில் இறங்கினேன் என்று மன்னிப்பு வேண்டிக் கொண்டிருந்தான். அதே சமயத்தில் அவனுடைய கால்களில் ஏறிய ஒரு தேள் அவன் அவன் காலினை சற்று ஆழமாகவே பதம் பார்த்தது. அதனால் அவன் கால்களிலிருந்து குருதி வெளியே வழிந்து கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் கண் விழித்த குருவும் அவன் கால்களில் வழிந்த குருதியை அவர்களுக்கு முன்னால் போய்க் கொண்டிருந்த அந்த தேளையும் கண்டவர், இது என்ன உன்னுடைய கால்களில் இரத்தம் வழிகிறது, என்னை எழுப்பியிருக்கலாம் அல்லவா என்று வினாவினார். அதனை கேட்டவனோ, இல்லையே ஐயா, நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது உங்களை தொந்தரவு செய்ய மனமில்லாமல் நான் அந்த வலியை பொறுத்து கொண்டேன் என்று கூறினான். என்ன, உனக்கு வலித்ததா என்று வினாவியவர், நீ உண்மையான பிராமணன் தானா? உண்மையான சத்திரிய குலத்தில் பிறந்தவன் தன்னுடைய வலியை உணர மாட்டான். தன்னுடைய வலியை இப்படி அப்பட்டமாக கூற மாட்டான். சொல், நீ பிராமணன் தானா? இல்லை என்னை ஏமாற்றினாயா என்று அவன் மீது கோபப்பட்டு திட்டினார். அவரின் கோபத்தினை கண்டவன் தான் சத்திரியன் இல்லை என்று தேரோட்டியின் மகன் என்றும் உண்மையை எடுத்து உரைத்தான். அவனின் உண்மை நிலையை அறிந்தவர் அவனுக்கு சாபம் விடத் தொடங்கினார். அவன் போர்க்களத்தில் தன் எதிரிகளை துவம்சம் செய்ய தான் கற்றுக் கொடுத்த போர்கள் எதுவும் அவனுக்கு உதவாது என்றும், தன்னிடம் கற்றுக்கொண்டவற்றை எல்லாம் அவன் மறந்து விடுவான் என்றும், தான் வழங்கிய அம்பு கூட அவனுக்கு பயனற்றதாக ஆகிவிடும் என்றும் சாபம் விட்டு அவனை அங்கிருந்து போகச் சொன்னார். இதை கேட்டவனும் தன்னுடைய தவறினை உணர்ந்து மனம் நொந்து போய் அங்கிருந்து வெளியேறினான். அதே சமயம் புக்கிய நாட்டில் யுருவியின் குதிரையும் தன்னுடைய வெற்றி கொடியினை அடைந்து அவளுக்கு வெற்றியை வாங்கி கொடுத்திருந்தது.
இதில் எல்லாம் உடனிருந்து கவனித்த அர்ஜுனன் அவளை பாராட்டும் விதமாக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு என்று அவளிடம் கேட்டுக்கொண்டு அவளுக்கு பின்னால் உள்ள ஒரு பெரிய மரத்தினில் அம்பினை எய்தான். அந்த அம்பு சரியாக அவள் நின்றிருந்த மரத்தில் பட்டு அவள் மேல் பூக்களாய் பொழிந்தது. இதனை கண்டு அவளுடைய பெற்றோரும் அர்ஜுனன் தான் நம் வீட்டின் மருமகன், நண்பர்களாக உள்ளவர்கள் வாழ்க்கை துணையாக மாறினால் நமக்கு நிம்மதியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டனர். இவ்வாறு இந்த கதையில் பிறந்தது முதல் போகுமிடமெல்லாம் நிராகரிக்கப்பட்டு சாபத்தினை பெற்றவனும் மகிழ்ச்சி மட்டுமே கண்கூடாய் கண்டு தன் வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கவ இருப்பவளும் எப்படி இணைவார்கள் என்று நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.